குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
kerala மாநிலம் மலப்புரம் மாவட்டம் பாண்டிக்கோட்டையை சேர்ந்த பதினான்கு வயது சிறுவனுக்கு நிபா வைரஸ் பாதிப்பு இருப்பது கடந்த ஜூனில் கண்டுபிடிக்கப்பட்டது. சிறுவனின் மாதிரி மகாராஷ்டிராவின் புனே தேசிய வைராலஜி இன்ஸ்டிடியூட்டில் நடத்தப்பட்ட பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டது. கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தனி வார்டில் அனுமதிக்கப்பட்ட சிறுவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருப்பினும் ஜூலை இருபத்தொன்றாம் தேதி சிறுவன் இறந்தான். இறப்பு குறித்து சுகாதாரத்துறையினர் விசாரணை நடத்தினர். சிறுவன் பள்ளியிலிருந்து வீட்டிற்கு வரும் வழியில் உள்ள ஒரு கடையில் பழம் வாங்கி சாப்பிட்டதும் அந்த கடையில் வவ்வால்கள் நடமாட்டம் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. வவ்வால்களின் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு சோதனைக்கு அனுப்பப்பட்டன. வவ்வால்களில் இருந்து நிபா வைரஸ் பரவியது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சிறுவன் பழம் வாங்கி சாப்பிட்டதாக கூறப்படும் பகுதியில் இருந்து இருபத்தி ஏழு வவ்வால்களின் மாதிரிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதில் ஆறு வவ்வால்களில் நிபா வைரஸ் இருந்தது என மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் கூறினார். சிறுவனுடன் தொடர்பில் இருந்த நானூற்று எழுபத்தி இரண்டு பேரின் மாதிரிகளை பரிசோதித்ததில் அவர்களில் யாருடைய உடலிலும் நிபா வைரஸ் இல்லை. இருப்பினும் நிபா வைரஸ் காய்ச்சல் அறிகுறிகளுடன் இருந்த இருநூற்று அறுபத்தோரு பேர் இருபத்தோரு நாட்கள் தனிமைப்படுத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டனர். நிபா வைரஸ் மேலும் பரவாமல் தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என வீணா ஜார்ஜ் கூறினார்.